மக்களே, இந்த விடயம் கண்டிப்பா நம்ம பேசித்தான் ஆகணும். முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அருண் பிரசாத் வந்து இந்த டெவில்ல இருக்கிற தகுதி இல்லாத நபர்கள், அந்த ஜெயிலுக்குள்ள போட வேண்டிய அந்த நபர் அப்படின்னு நபர்கள் அப்படின்னு கான்வர்சேஷன் வரைக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் பேசக்குள்ள இந்த அருண் பிரசாத்தோட மூஞ்சியை பாத்தீங்களா? இது என்ன மாதிரி முறைக்கிறான் அப்படின்னு பாருங்க. இல்ல அப்படி முறைக்கிறதுக்கு முத்துவை வந்து பேச விடாம தடுக்கிறதுக்கு இவருக்கு யார் தைரியம் கொடுத்தது? இவர் என்ன பிக் பாஸா? அங்க இன்னொரு அம்மா போன சீசன்ல பிரதீப் அண்ணனியை அந்த நபரோட பேரை வச்சு டைட்டில், பிரதீப் என்ற ஒரே ஒரு பேரால தான் அந்த நபர் டைட்டில் வின்னர். அந்த நபர் என்னன்னா முத்து ஃபேன்ஸுக்கு எகேன்ஸ்டா ஃபேக்கா பல விடயங்கள் பண்றாங்க. ஸோ இப்போ இவங்கெல்லாம் யாரு? யார் சாமி நீங்க? ஆ அடுத்தது மஞ்சரிக்கு எதிராக இவன் கோமாளித்தனமா பேசுற விடயமெல்லாம் சத்தியமா என்னால ஜீரணிக்க முடியல. இவன் பிக் பாஸுக்கு எகேன்ஸ்டா பேசுறான், இவன் மஞ்சரிக்கு எகேன்ஸ்டா இல்ல, பிக் பாஸ் போட்ட ரூல்ஸுக்கு எகேன்ஸ்டா பேசுறான். முத்துக்குமரன் பிக் பாஸோட ரூல்ஸ் படி கேம் பிளே பண்ணாரு, மஞ்சரியும் அப்படிதான் பண்ணாங்க. ஆனா இந்த கோமாளி வந்து வேற ஏதோ சொல்றான். சொன்னது மட்டும் இல்லாம தான் பண்ணதுதான் சரின்னு நிக்கிறான். நிக்கிறது மட்டும் இல்லாம முத்து அப்படியே அடிச்சிருவான்ன்ற மாதிரி முறைக்கிறான். அவன் முறைச்சதை பாத்தீங்களா? அவனோட கண்ணு, அவனோட மூஞ்சி எல்லாம் இவனுக்கு இவனுக்கு என்ன, யாரு இவன்? சரி, இந்த வீடியோல வந்து நான் சத்தியமா சில விடயங்கள் கேட்கணும். மக்கள் வந்து சரியா வெளியில இருக்கிற மக்கள் சரியான இதுல தான் ஓட்டிங்ல வச்சிருக்காங்க. முத்துக்குமரன் அவர்கள் ஒபிஷியலையும் சரி அன்அபிஷியலையும் சரி தொட முடியாத உச்சத்தில் இருக்காரு. முத்துக்காகத்தான் பல மக்கள் இந்த ஷோ பார்க்குறாங்க. முத்து அவர்கள் டீசெண்டா இந்த இந்த கேம்ல கூட முத்துவோட திறமையை வந்து காமித்தார். யாரையும் நோகடிக்காம அதே நேரத்தில் ஆட்டத்தில இருந்து பின்வாங்காம அவருடைய ஆட்டம் சிறப்பா இருந்துச்சு. முத்து, தீபக் இவங்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா பிளே பண்ணாங்க. சரிங்களா? என்ன எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை வந்து ஒன்றுக்கு என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத நாள்ல நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவிக்கு இது குழந்தைங்க பார்க்குற ஷோ, நீங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க தகுதி இருக்க முடியாது பெண்கள் விடயத்தில் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் ரெட் கார்டை கொடுத்து வெளியில் அனுப்பினார். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸ் இருக்கு, ஒருத்தங்க மேல கை வைக்கக்கூடாது, சில வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்னு நாற்பது பக்கம் பேச்சு இருக்கு. இந்த சீசன் எட்டுல மட்டும் மூணு பேருக்கு ரெட் கார்டு கொடுக்கலாம். அதுல முதலாவது நபர் சௌந்தர்யா. இன்னைக்கு சௌந்தர்யா தர்ஷிகாவை அடிச்சாங்க, இப்படி வந்து அடிச்சாங்க, அதுக்கப்புறம் தள்ளினாங்க, கீழே விழுந்து மண்டை உடைஞ்சிருந்தா யார் பொறுப்பு? ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், வன்மம், பித்தலாட்டம், பொய், ரூல்ஸை மதிக்கிறதில்ல, என்னென்ன கேவலமான விடயங்கள் பண்ண முடியுமோ அதை பண்றாங்க. பிளஸ் கலாச்சார சீர்கேடு, அக்கா தம்பி என்ற உறவை அசிங்கப்படுத்தி இருக்காங்க. அந்த வீடியோக்கள் இருக்கு. ஏ இது வரைக்கும் நான் தமிழ் ஷோல அக்கா தம்பின்னு சொல்லிக்கிட்டு யாரும் உரசிக்கிட்டு இருந்ததெல்லாம், மடியில இருந்ததெல்லாம், மடியில படுத்ததில்லை, இந்த முடி எப்படி பண்ணி விடு இப்படி பண்ணி விடுன்னு சொன்னதே இல்லை. இதுங்க பண்ணுதுங்க. ஸோ அப்போ இப்படிப்பட்ட நபருக்கு ரெட் கார்டு வந்து கொடுக்கணும். அப்போ பிரதீப்போட நிலைமையை பாருங்க. ஆ ஏன்னா பிரதீப் கிட்ட நல்ல பணக்கார பேக்ரவுண்ட் இல்லை, சப்போர்ட் இல்லை. அப்ப கிள்ளி கீரை மாதிரி தூக்கி எறிஞ்சாச்சு. ரெண்டாவது ரெட் கார்டு யாருக்குன்னா இந்த அருண் பிரசாத் அப்படின்ற ஒரு ஆளு. மகளிர் அமைப்புகள் எங்கடா போனீங்க, எங்கப்பா போனீங்க, இருக்கீங்களா? நீங்களாம் குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் வருவீங்க போல இருக்கு. என்ன ஆ வைரஸா மஞ்சரியை பார்த்து வைரஸா? அவனுக்கு மஞ்சரியை பார்த்தாலே பிடிக்குது இல்லை. மஞ்சரி பேசினாலே ஏதோ இது மாதிரி பார்க்குறான். அவன் என்ன என்ன அவன் என்னத்தை பண்றான்னு தெரியும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு நிற நிறத்தை பார்த்து பழகுற ஆளு. அவர் அவரை நோட் பண்ண வரைக்கும் பல மக்களோட கருத்து அதுதான். அவரும் அதுதான் பண்றாரு. அவருக்கு பிடிக்கல. ரெண்டாவது யார்கிட்ட வசதி இருக்கோ அவங்க கூட உறவாடுறாரு. அடுத்தது இந்த ஷோவில் அந்த கைதட்டல் வருமில்ல, பெய்ட் பிஆரோட கைதட்டல், அது மாதிரி ஜாயின் பண்றது. அவன் ஜாயின் பண்ண கூட்டத்தை பார்த்தீங்களா? கோவா கேங்கு ஏன் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கான்? மக்கள் செல்வன் போந்தார் போன வீக்கு, கைதட்டல் கிடைச்சிது. அப்ப அப்படியே பச்சோந்தி மாதிரி மாறிட்டான், சரியா? இன்னொன்னு மஞ்சரினா அவனுக்கு பிடிக்கல. மஞ்சரி அவர்கள் ஏழை, ஏழ்மை, அவங்களோட ஏழ்மை, அவங்களுடைய கலர், அதனால அவன் வெறுக்கிறான். அவன் வார்த்தைகளால் அப்படி நோகடிக்கிறான். மதிக்கிறானே இல்லை, மதிக்கிறானே இல்லை, முத்துவ மதிக்கிறானே இல்லை. ஏன்னா முத்து ஏழை, இவனுக்கு ஒரு ஏழைக்கு திறமை இருந்தாலும் சில பணக்கார சில சில பணக்காரர்களுக்கு பிடிக்காதுன்னுவாங்க. அவன் அப்படியே காமிக்கிறான். பல பேர் இது இவன் பண்ற விடயத்தை பார்த்து அது எங்களை நோகடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க எங்கிட்டயே பர்சனலா. அப்ப இவன் எல்லாம் இந்த ஷோக்குல என்ன தைரியத்தில் இதை பண்றான்? ஏன்னா இவனுக்கு வெளியில செல்வாக்கு இருக்குன்னு. ஆ அப்ப இவனுக்கு ரெண்டாவது ரெட் கார்டு கொடுக்கணும். மூணாவது ஜாக்லின். அந்த ஆறு ஜாம் போத்தல்ல நாலு ஜாம் போத்தல் எடுத்தது இந்த ஜாக்லின். அது குறும்படமே இப்ப வெளியில இருக்குது. ஆனா அதை பத்தி பேச இல்லை, அந்த குறும்படம் போட இல்லை. பட் நல்ல வேளை விஜய் சேதுபதி அவர்கள் சாச்சனா மேல பிள்ளைன்றதை நிரூபித்தார். அப்ப இந்த இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து தர்ஷிகா அவர்கள் வேர்சஸ் இந்த ஜாக்லினோட சண்டை வர காரணமே, இந்த ஜாக்லின் வந்து பைத்தியக்கார அப்படி ஒரு பக்கத்துல ஒரு கெட்ட வார்த்தை வந்து பேசும். அதுக்கு தான் வந்து தர்ஷிகா சொல்லியிருப்பாங்க உங்க அப்பா வீடா அப்படின்ற மாதிரி. அவங்க பொதுவாக தான் சொன்னாங்க, சரியா? அப்ப இந்த ஜாக்லின் சொன்ன கெட்ட வார்த்தை கோவம் வரான் சௌந்தர்யாவுக்கு. ஆனா சௌந்தர்யா சொன்னதுக்கு கோவம் வருமா? போன வாட்டி ராணவ செஞ்சாங்கல்ல, அப்படி எல்லாரோட கேமை இந்த பிக் பாஸோட ஆட்டத்தையே வேற மாதிரி நெகட்டிவிட்டியா மாத்துறது இந்த ஜாக்லின். பச்சை பொய், பச்சை மூஞ்ச முகத்தை அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமன்ற மாதிரி பக்கா ஒரு பொய்ன்னு ஒரு நெகட்டிவிட்டி உருவம். ஜாக்லின்னாலே நெகட்டிவிட்டி தான். அதுதான் சில காலம் காணாம இருந்துச்சு, திரும்ப வந்துட்டு, சரியா? வாயை திறந்தாலே பொய், பித்தலாட்டம், ஒரு கிரியேட்டிவிட்டி இல்லை. ஸோ ஒரு மூணாவது ரெட் கார்டு இது. இந்த மூணு ரெட் கார்டுமே வந்து டிசர்விங் பர்சன் தான். ஆனால் இது அதுக்கு கிடைக்குமானா அது டவுட்டு தான். ஏன்னா செல்வாக்கு பிரதீப் ஆண்டனிக்கிட்ட அந்த செல்வாக்கு வந்து இல்லை. அதனால ஈஸியாக தூக்கி எறிஞ்சிட்டீங்க. அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, சொத்தும் இல்லை, எதுவுமே இல்லை. அவன் மக்களோட சப்போர்ட் இருந்துச்சு, அதை கணக்கில் அடிக்கல.
உடனே வந்து தூக்கி எறிஞ்சிட்டீங்க. என்னோட கவலை என்ன அப்படின்னா, என்னோட பெரிய கொஷின் இது என்னன்னா, இவ்வளவு கேமரா இருக்கிற இடத்துலயே இந்த அருண் பிரசாத், இந்த சௌந்தர்யா, இந்த ஜாக்லின் அண்ட் அன்ஷிதாவை நான் சேர்த்துக்கிறேன், இவங்கெல்லாம் இப்படி பண்றாங்களே. அதுவும் இதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இதுதான் உண்மை. இது ஒரு விழிப்புணர்வாக கூட இருக்கட்டும். நம்ம இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம ஷோல இருந்துக்கிட்டே இப்படி நமக்கு பண்றாங்கன்னா ஆ பண்றாங்கன்னா அப்ப நினைச்சு பாருங்க நம்ம எங்க மக்களை போறது அப்படின்னு. சிரிக்க சிரிக்கிறதா அழுறதான்னு தெரியல. ஆ என்ன மக்களை இது நாளுக்கு நாள் கொடுமை வந்து கூடிக்கிட்டே போய் கொண்டிருக்குல்ல. மக்கள் செல்வன் அவர்கள் கண்டிப்பா இந்த வாரம் செஞ்சிருங்க. ஏன்னா இதுக்கங்கால செய்யாம விட்டா உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களே பரணி ஏறி குதிச்சு ஓடினது போல ஓடிடுவாங்க. சரிங்களா? இன்னொன்று, இந்த ஷோல நீங்க எந்த டாஸ்க் கொடுத்தாலும் இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இது மண்டைக்குள்ள ஒன்றுமே இல்லை. அருண் அவர் எவ்வளவு பெரிய கோமாளின்றதை ஒவ்வொரு வீக்குமே காமிச்சு கொண்டிருக்கான். போன வீக் என்னன்னா சிவகுமாரோட பொம்மைக்கு பண்றான். ஆ இந்த வீக் என்னடான்னா ரூல்ஸ்ல மஞ்சரி பண்ணது சரி, ரூல்ஸ் படி பண்ணியிருக்காங்க, முத்து கரெக்டா சொல்றாரு, இவன் எவன் பைத்தியக்காரன் மாதிரி சொல்றான். அப்ப அடுத்தது வந்து இந்த ஜாக்லின், இந்த மூணையும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நீங்க என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அது உருப்படாது. நீங்க வந்து இப்படி ஓட சொல்ல அது இப்படி ஓடும். சரிங்களா? மக்கள் செல்வன் வச்சு செய்ய வேண்டிய விதமா செஞ்சிருங்க. அது இந்த பிக் பாஸுக்கு நல்லது, பார்க்குற எங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ இந்த ஷோவோட ஒரே இப்படிப்பட்ட ஷோவை மக்கள் இப்பவும் பார்க்குறாங்கன்னா ஒரே ஒரு மனிதர் முத்துக்குமரன் அப்படின்னு ஒரு நபருக்காக, அவருடைய வெற்றிக்காகத்தான் மக்கள் பார்க்குறாங்க. சரியா மக்களை? இது வந்து நம்ம அந்த எபிசோட்ல நடந்தது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். கண்டிப்பா ஒட்டுமொத்த பிள்ளையுமே இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் பிரசாத், அன்ஷி அன்ஷிதா இந்த நாலும் தான் காரணம். சரிங்களா? மீதி எல்லாருமே வந்து நல்லா தான் பண்ணாங்க. அதுல முத்துக்குமரன், தீபக் அவர்கள் த பெஸ்டா வந்து பண்ணாங்க. சரிங்களா? முத்து அவர்கள் கேம் மட்டும் இல்லாம சாச்சனாவை கூட இந்த சௌந்தர்யா அடிக்க போச்சு லைவ்ல. அதை சாச்சனா காப்பாத்தினது முத்து தான். ஆல் ரவுண்டரா முத்து அவர்கள் அவருடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்து தான் இருக்காரு. சரிங்களா மக்களே? நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. தயவு செய்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு டேக் பண்ணுங்க. இந்த சௌந்தர்யா பண்ற விடயங்களை எபிசோட்ல வரையிலன்னு போட்டு ஓடிடுவாங்க. அப்ப இந்த லைவ்ல வந்த விடயங்களை அப்படியே அவருக்கு டேக் பண்ணுங்க, பார்க்க வைங்க, கொஸ்டினை கேட்க வைங்க. சரிங்களா? மக்களால் முடியாத எதுவுமே இல்லை. நன்றி. இந்த ஷோ மக்களுக்கான ஷோ. இங்க நம்ம தான் சிஇஓ. சரிங்களா? நம்ம சொல்றதான் அவங்க பண்ணணும். ஸோ பண்ண வைங்க. உங்களுக்கான ஆப்ஷன் கேள்விகள் கேட்கறதுக்கான தளம் இருக்கு. தயவு செய்து கேள்வி கேளுங்க. மக்கள் செல்வனை டேக் பண்ணுங்க, கேள்விகளை வந்து கேளுங்க. நன்றி.